நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆணு தெரியாது. எனவே தான் சொல்றேன், சாமி கும்பிடுங்க. உங்களோட தாயாருக்கோ அப்பாவும் விபூதி வச்சு தான் வச்சுங்க. எல்லாம் குடிச்சிருங்க, சாப்பிட்டு வச்சிருங்க. திமுக வேட்டை கட்ட உட்பட அரசியல் முடியும்.
மறைமுகமாக முதல்வர் அவர்களுடைய மனைவியை துர்கா ஸ்டாலினை திட்டியிருக்கிறார்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் வந்து நிறைய கட்சிகள் இருக்காங்க. இருந்தாலும் பாஜகவுக்கு வந்து தொடர்ந்து எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
தமிழகத்தில் வந்து பாஜக ஒன்றும் எதிர்ப்பு இல்லை. மக்களிடையே வந்து பாஜகவினுடைய செல்வாக்கு கூடியிருக்கு, வரவேற்பு இருக்குது. அரசியல் கட்சிக்காரங்க மத்தியில தான் எதிர்ப்பு இருக்கலாம். அவங்க அவங்க சுயநலத்துக்கோசரம் எதிர்க்கிறார்கள்.
வக்பு போர்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, நீதிமன்றத்துக்கும் போகிறதா சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்வையில்
சார், திமுக என்ன செய்வாங்க? மத்திய அரசு ஒரு எந்த திட்டத்தை போட்டாலும் அவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனால் முஸ்லீம் மக்களிடையே வந்து பெரு ஆதரவு இருக்கிறது. அதனால் வந்து திமுக சொல்கிறத வச்சுலாம் நம்ம வந்து எதிர்ப்பாக நினைக்க போகிறதில்ல சார். முஸ்லீம் மக்களே ஏற்கனவே வந்து நாடி வந்து இந்த சட்டம் வந்து நல்ல சட்டம், பிரதமர் அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கட்சிக்காரர்கள் வந்து நிறைய பேர் தினம் தினம் வந்து பேசிட்டு எங்கள் அலுவலகத்துலேயே வந்து பேசிட்டு வாழ்த்து சொல்லி ஸ்வீட் கொடுத்துட்டு போயிருக்காங்க இதே ஆஃபீஸில்.
கச்சத்தீவு பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க?
சார், கச்சத்தீவு வந்து தார வார்த்தது வந்து உங்களுக்கு தெரியும். திமுக காங்கிரஸ் தார வார்த்தாங்க. அது இன்னைக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் கச்சத்தீவை வந்து நமது மாநில தலைவர் எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். கச்சத்தீவை மீட்டுக் கொடுக்கும் வலிமை பாரதிய ஜனதா கட்சிக்கும் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இருக்கிறது. கண்டிப்பாக அதை நாங்கள் மீட்டுக் கொடுப்போம். அதுக்கு வந்து அன்று கச்சத்தீவை வந்து தாரை வார்த்து விட்டு இன்னைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு திமுக இன்று இந்த தமிழக முதல்வர் கபலம் நாடகம் நடத்துகிறார். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, அன்று முதல் அன்று வாஜ்பாய்ஜி காலத்தில் இருந்தும் அப்போதைய நமது மாநில தலைவர் இருந்த தேசிய தலைவராக இருந்த நமது ஜனா கிருஷ்ணமூர்த்திஜி அப்போதே வந்து இந்த கச்சத்தீவு சம்பந்தமாக குரல் கொடுத்தாங்க. பார்லிமெண்ட்லையும் கேள்வி எழுப்பினாங்க. அன்று முதலும் இன்று வரை பாரதிய ஜனதா கட்சி நமது பிரதமர் நரேந்திர மோடி வரை மீனவர்கள் மேல் அதிக அக்கறையும் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
டாஸ்மாக் ஊழல், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார், டாஸ்மாக் ஊழலை பண்ணிட்டு அதை நாங்கள் எங்களுடைய மகளிர்கள் அனைவரும் போய் வந்து ஒவ்வொரு டாஸ்மார்க் முன்னாடி முதல்வர் போட்டோவை ஒட்டினார்கள். போலீஸ்காரர்கள் அத்தனை பேரும் டாஸ்மாக்கு காவல் நிற்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். நாங்கள் போகிறோமோ இல்லையோ, எங்கள் மகளிர் அணி போகிறாங்களோ இல்லையோ, ஆனால் பாரதிய ஜனதா ஒரு தனி பெண்மணியாக போகிறாங்க. ஆனால் போலீஸ் அங்கே 100க்கும் மேற்பட்டவர் நிற்கிறாங்க. இப்படியெல்லாம் பயமுறுத்தியும் அப்படி ஒரு பயத்தால ஒரு அரசாங்கத்தை நடக்குதுன்ற அது வந்து தமிழகத்தில் இன்று நடக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் தான். இங்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலும் எங்கள் மகளிர் அணி சார்பாக பல டாஸ்மார்க்கில் முதல்வர் போட்டோவை வைத்தார்கள். ஏனென்றால் அரசு அலுவலகத்தில் வந்து முதல்வர் போட்டோ இருக்கும்போது அரசு நடத்தக்கூடிய மதுபான கடையில் ஏன் முதல்வர் போட்டோ இல்லை என்று எங்கள் மகளிர் தினம் தினம் தெரியும் உங்களுக்கு. டாஸ்மார்க்கில் 10 ரூபாய் ஓயல் வந்து இன்னைக்கு பல ஆயிரம் கோடி ஓயலா மாறி போச்சு. 1000 கோடி ஓயலை கேட்டால் முதல்வர் அவர்கள் 100 நாள் பணம் வரவில்லை அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்.
நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் a rasa ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்து மத நம்பிக்கைப்படி சிலர் கயிறு கட்டுவாங்க, சிலர் பொட்டு வைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம திமுக காரங்க செய்யறது இல்லை, சங்கிகள் செய்யறது அப்படின்னு சொல்லி இந்து மதத்தை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
சார், அவர் யார் சார் இந்து மதத்தை வந்து சங்கிகள் செய்கிறார்? அப்போ ஸ்டாலின் மனைவி யார்? சங்கிங்களா? உங்களுக்கே தெரியும், நம்ம திருவண்ணாமலை அருணாச்சல ஒரு கோயிலுக்கு கூட மாதத்துக்கு ஒரு முறை வராங்க. ஆனால் ராஜா அவர்கள் வந்து துர்கா ஸ்டாலினையோ சேகர் பாபுயோ நேரடியாக திட்ட முடியாத காரணத்தினால் சங்கிகள் தான் பொட்டு வைப்பார்கள், சங்கிகள் தான் கயிறு கட்டுவார்கள் என்று மறைமுகமாக முதல்வர் அவர்களுடைய மனைவியை துர்கா ஸ்டாலினை திட்டியிருக்கிறார்கள். சேகர் பாபு, இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை திட்டுகிறார்கள் அப்படின்னு தான் பாஜக எடுத்துக்கொள்கிறது.
என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவுக்கு போட்டியாக தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு போட்டியே எந்த கட்சியுமே இல்லை என்றால் தினம் தினம் எங்க மாநில தலைவரை நினைக்காம திமுக தூங்குவதில்லை. திமுகவினுடைய யாரு கனிமொழி ஆகட்டும், அண்ணன் ஸ்டாலின் ஆகட்டும், அத்தனை அமைச்சர்களும் எங்கள் தலைவர் அண்ணாமலையை நினைக்காமல் அவர்களுக்கு வந்து உறக்கம் வர்றதில்லை. நினைத்தாலும் உறக்கம் வர்றதில்லை, நினைக்காம இருந்தாலும் அவங்க தூங்க போறதில்லை. ஏன்னா தினம் தினம் அத்தனை தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த 4 ஆண்டுகளில்.
4 வருஷத்துல. ஆனால் இதையெல்லாம் தோல் உரிக்க எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு தொண்டனாக நாங்கள் முன்னிருந்து அவர் அருகாமையில் இருக்கிறோம்.
திமுக வந்து தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகுது. இந்த 4 ஆண்டில் என்ன நன்மை நடந்திருக்கிறதா உங்கள் பார்வையில் தெரியுது? தமிழக மக்களோட வளர்ச்சி எப்படி?
சார், உங்களுக்கே இந்த கேள்வி வந்து கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கே நல்லாவே தெரியும். 4 ஆண்டு காலத்தில் என்ன வளர்ச்சி இருக்கு நீங்க சொல்லுங்க. தமிழகத்துல 4 ஆண்டு காலத்துல அடித்தட்டு மக்கள் ஏமாத்தி சுரண்டி அவங்களை டாஸ்மார்க்கினுடைய வருமானம் தான் இந்த 4 ஆண்டுல உயர்ந்திருக்கிறத ஒருத்தரம் அடித்தட்டு பாமர மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் விவசாயம் பண்ண முடியல, தொழிலாளர்கள் தொழில் செய்ய முடியல. தமிழகத்துல எத்தனையோ கம்பெனிகள் இன்னைக்கு மூடிட்டு அதர் மாநிலத்துக்கு சென்று இருக்கிறார்கள். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த 4 ஆண்டுகளுக்கு முன் தேர்தல் வாக்குறுதியாக அக்கா கனிமொழி அவர்கள் கூறினார்கள், எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோம் என்றுதான். ஆனால் ஒரே பேருக்கு ஒரு டாஸ்மார்க் கூட மூடவில்லை. டாஸ்மார்க் எலைட் பாரு, அந்த பாரு, இந்த பாருன்னு தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அக்கா கனிமொழி அவர்கள் இதுக்கு முன்னாடி அதிமுகவை அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் டாஸ்மாக் இளம் விதவைகள் அதிகமாக உள்ளார்கள் தமிழ்நாட்டில் அப்படின்லாம் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் திமுக அரசாங்கம் திமுக பண்ணது. ஆனால் இன்று தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக ஆவதற்கு காரணம் இந்த திராவிட அரசு, அண்ணன் ஸ்டாலினுடைய அரசு தான்.
சார், மும்மொழி கொள்கையை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் மும்மொழி கொள்கை நல்லதுன்னு பாஜக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. நீங்கள் என்ன சொல்றீங்க?
சார், நான் ஒரு கூலி வேலை செய்கிறேன். எங்கள் அப்பா அம்மா பெங்களூரில் வேலை செய்கிறாங்க. நான் பெங்களூரில் படிக்கிறேன். எனக்கு அங்கே தமிழ் கற்றுக்க வாய்ப்பில்லை. நான் பெங்களூரில் மும்மொழி கொள்கை கொண்டு வந்தால் என்னுடைய தாய்மொழி தமிழையும் கற்றுக்கொள்வேன், கன்னடத்தையும் கற்றுக்கொள்வேன், நேஷனல் லாங்குவேஜான இங்கிலீஷும் கற்றுக்கொள்வேன். மும்மொழி வந்துடும். ஆனால் நான் வந்து பெங்களூரில் படித்தேன்னா கன்னடத்தை கற்றுக்கொண்டு திரும்ப தமிழகத்தில் வந்து நான் எப்படி குடும்பம் நடத்த முடியும்? மும்மொழி கொள்கை இதில் எங்கே பாதிப்பு
அப்புறம் ஏன் தொடர்ந்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்க்கிறாங்க?
சார்? அவங்களுடைய அரசியல் சுய லாபத்துக்கோசரம் தான் இந்த மாதிரி எல்லாம் எதிர்க்கிறார்கள். ஏன் அவரு இப்போ எங்க இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் ஏவாவேல் நடத்துகின்ற பள்ளியில் நேற்று விளம்பரம் கொடுத்திருக்கிறார்கள், இந்தி டீச்சர் வேணும். அவர் இந்தி டீச்சர் வேணாம்னு சொல்லிட்டு தமிழ் டீச்சர் வேணும்னு விளம்பரம் கொடுத்துருக்கலாம். நாங்கள் எங்கள் பள்ளியில் இன்று முதல் இந்தி கற்றுக்கொள்ள தரப்படாது அப்படின்னு போர்டு வச்சிடலாம்.
திமுகவோட சுய லாபத்துக்காக தான் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க.
திமுகவின் சுயலாபம், திமுக அமைச்சர்களின் சுயலாபத்துக்கோசரம் தான் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார். நாங்கள் மக்கள் மத்தியிலே இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இப்பொழுது தெற்கு மாவட்டம் மட்டுமே 75,000 கையெழுத்து வாங்கியுள்ளோம் மும்மொழி கொள்கையை ஆதரித்து.
பாஜக அரசு வந்து தொடர்ந்து மக்களோட குரல் வலையை நெரிக்கிறதா சொல்லி காங்கிரஸ் தலைவர்கள் கருத்து சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எந்த மக்களை சார், எந்த ஸ்டேட்ல குரல் வலை நெரிச்சிருக்காருன்னு தெரியல. அனைத்து மாநிலங்களையும் சுதந்திரமாக கடந்த 10 ஆண்டுகளாக 11 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து எந்த குரல் வலையும் பாஜக அரசு அவர்கள் செய்கின்ற தவறுகளை தான் தட்டி கேட்கின்ற அரசாக இன்று நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசு விளங்கி கொண்டிருக்கிறது.
பாஜகவோட வளர்ச்சி எதிர்காலத்தில் தமிழகத்தில் எப்படி இருக்கும்?
சார், பாஜகவோட வளர்ச்சி திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்திலே 1185 பூத் இருக்குது. 980 பூத்துக்கு கிளை கமிட்டி போட்டு கொடுத்துருக்குறோம். 12 பேர் கொண்ட கமிட்டி. இப்போது கூட தேர்தல் ஆணையம் பிஎல்ஏ லிஸ்ட் கேட்டிருக்காங்க. அந்த பிஎல்ஏவும் நாங்கள் 1185 பூத்துக்கும் 4 சட்டமன்ற தொகுதிக்கு கொடுத்துருக்குறோம். அப்போ பாஜக பூத் கமிட்டி வலுவையான பூத் கமிட்டியாக இருக்கிறது.
உலக நாடுகள் பார்வையில் பிரதமர் மோடியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
சார், இந்த கேள்வியை வந்து நீங்க கேட்கலாமா? உலக நாடு மத்தியிலே வந்து இன்னைக்கு மோடி எந்த நாட்டுக்கு வருவாருன்னு எதிர்பார்க்கிறாங்க மக்கள். வந்து உலகத்தில் வாழ்கின்ற இந்திய மக்களும் நமது பிரதமர் செல்லும் இடமெல்லாம் வந்து தன்னாலே வந்து அங்கே கூட்டம். இந்தியாவை விட உலக நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் பிரதமரை வந்து வரவேற்கிறாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடைபெற்றிருக்கிறது. இதை கண்டித்து நமது அமைப்பைச் சேர்ந்தவர்கள் நேற்று ஒரு மனு கொடுக்க சென்ற போது அவர்களை காவல்துறை வந்து வலுக்கட்டாயமாக காவல்துறைக்கு வந்து மனு கொடுக்கணும்னு சொல்லி அங்கு அமர வைத்துள்ளார்கள். அப்ப உடனே நாங்கள் சென்ற போது இந்த அறநிலைத்துறை இந்து கோவில்களை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம் என்று மார்த்தட்டி கொள்ளும் சேகர் பாபு அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அறநிலைத்துறை திமுகவின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. திமுகவின் திமுகவினர்களின் கட்டுப்பாட்டில் இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில் உள்ளது. ஏனென்றால் நேற்று இந்த நடந்த பாலியல் துன்புறுத்தல் ஒரு பெரிய உதாரணம். அந்த அருணாச்சலர் கோவில் உள்ள உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே ஒரு இன்ஸ்பெக்டர், பெண் இன்ஸ்பெக்டருக்கு நடந்தது, இன்று ஒரு பெண் ஊழியருக்கு நடந்துள்ளது, பக்தர்கள் நடக்கிறது. இது தொடர்ந்து இந்த கோவில் நிர்வாகத்தில் நடந்து கொண்டே இருக்கு. இதை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்ட பாஜக மிகப்பெரிய அளவில் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களின் அனுமதியோடு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளோம். அதேபோல் தப்பு செய்தவர்களை பேருக்கு பணியிடம் நீக்கம் தான், துறை ரீதியான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இடைக்கால பணி நீக்கம் தான் செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது, அந்த நபர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த திராவிட அரசு தப்பு செய்கிறவர்களுக்கு துணை போகின்ற அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவில் பாஜக எங்கே என்று கேட்ட காலங்கள் போய் இன்று பாஜக 18 மாநிலங்களில் ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்து இருக்குது என்றால் பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தலைவர்கள் செய்த தியாகங்கள்.
நன்றி சார்.
நன்றிங்க.